அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு 6ஆம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இரண்டாவது இயல் அடிப்படை இலக்கணத்தை பார்க்க போகிறோம். This videos sponsor by genreviews.online. ஏற்கனவே அடிப்படை இலக்கணத்தில் முதல் பருவத்தில் 3 இயல் பார்த்துருக்குறோம். இரண்டாம் பருவத்தில் முதல் இயல் பார்த்துட்டோம். இப்போ இரண்டாவது இயல் மயங்கொலிகள். தமிழ் இலக்கணத்தில் மிகவும் அத்தியாவசிய தேவையானது. மயங்கொலி அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஒரே மாதிரி ஒலிகளை எழுப்பக்கூடிய 3 இருக்குது. நகரம், லகரம், ரகரம். இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மேலே உள்ள இரண்டு சொற்களை கவனியுங்கள். மனம், மனம். உச்சரிக்கும் போது
திடீர்னு அங்கே ஏதாச்சும் விளையாடுறப்ப கீழே கீழே விழுந்தியா?
ஏறத்தாழ ஒன்று போலவே ஒலிக்கும். அதுக்கு பிறகு தான் மயங்கொலிகள். ஆனால் இரண்டுக்கும் இடையே பொருள் வேறுபாடு உண்டு. இந்த உச்சரிப்பில் சிறிதளவு வேறுபாடு மட்டும்தான் இருக்கும். அப்படி இருந்தால் தான் அதுக்கு பேர் மயங்கொலி. நகரம் என்பது 3: டன்னகரம், ரன்னகரம், தன்னகரம். அதே போல் லகரமும் 3 இருக்குது. மேல்நோக்கி லகரம், சிறப்பு லகரம், பொது லகரம். அதே போல் ரகரமும் வல்லின ரகரம், இடையின ரகரம். இந்த 3 எழுத்துக்களை தான் மயங்கொலிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த 3 எழுத்துக்களும் எங்கே பிறக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிட்டோம்னா அந்த ஒலியினுடைய அடிப்படையிலேயே நம்ம சொல்லி பார்க்கணும், படிக்கணும், எழுதணும். இந்த பயிற்சி இருந்தாவே கண்டிப்பாக நம்ம பிழைகள் இல்லாமல் எழுதிடலாம். இதில் அரசு பணிக்காக TRB, TET, TNPSC கண்டிப்பாக இதில் தொட்டுட்டு போகாமல் ஒரு வினாவி இருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த அடிப்படையான விஷயங்கள் நல்லா தெரிஞ்சாவே போதும். இதிலேருந்து நம்ம தேர்வுக்கு கேட்கக்கூடிய வினாக்களுக்கு விடை எழுதிடலாம். முதல்ல நகரம், டன்னகரம். நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கும், டன்னகரம்.
அதே போல் நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் நகரம், ரன்னகரம் பிறக்கும். நா தன்னகரம், நாவின் நுனி மேல்வாய் பண்ணின் அடிப்பகுதியை தொடுவதால் தன்னகரம் பிறக்கும்.
பொய் சொல்லக்கூடாது. அம்மா கிட்ட
டாவை அடுத்து வந்தால் டன்னகரம், நாவை தாவை அடுத்து வந்தால் தன்னகரம்,
கீழே விழுந்துட்டு ஆடுனியா?
ராவை அடுத்து வந்ததால் ரன்னகரம். இதை தான் நம்ம வந்து அடிப்படையாக நம்ம சொல்கிறோம்.
ம்.
உதாரணத்துக்கு டா என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும் எழுத்து. இப்போ உதாரணத்துக்கு கண்டம், வண்டி, நண்டு இந்த மாதிரி இருக்கிறது டன்னகரம் என்று சொல்லலாம். ராவை அடுத்து வந்தால் ரன்னகரம், மன்றம், நன்றி, கன்று இதெல்லாமே சொல்லலாம். இதில் வினாக்கள் எப்படி கேட்பாங்கன்னா, நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதி தொடுவதால் எந்த நகரம் பிறக்கும், எது பிறக்கும் அப்படின்னு கேட்கலாம்.
எந்த வாக்குல விழுந்த? சொல்றா?
இந்த மாதிரி பிறக்கக்கூடிய ஒலி அந்த உறுப்புகளை சொல்லி இதில் இந்த மாதிரி வரக்கூடியதில் எந்த எழுத்து பிறக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அதனால் டன்னகரம், ரன்னகரம், தன்னகரம் இது ரொம்ப முக்கியமானது. நகரம் வர வேண்டிய இடத்துல நகரம் எழுதப்படுமானால் பொருள் வேறுபாடு, நகரம் அப்படியே மாறுபாடு. உதாரணத்துக்கு வானம், டன்னகரம் போட, வானம் என்பது டன்னகரம் போட்டால் வெடி, ரன்னகரம் போட்டால் ஆகாயம். அதேமாதிரி பனி, டன்னகரம் போட்டால் வேலை, ரன்னகரம் போட்டால் குளிர்ச்சி. இதில் வந்து ஒலி வேறுபாடு என்பது சிறிதளவு தான், ஆனால் பொருள் வேறுபாடு பெரிதளவில் இருக்குது.
கீழே விழுந்து
இதில் எப்படி கேட்பாங்கன்னா, பொருள் வேறுபாடு அறிக அப்படின்னு கொடுத்துட்டு நானா வேறுபாடு அறிக அப்படின்னு கேட்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா பொறுத்துக்கு வடிவில் கொடுப்பாங்க, இல்லைனா உருமதிப்பெண் வடிவில் கொடுத்துட்டு இந்த ஒலிக்கு எது, இப்போ வானம், இதுக்கு என்ன பொருள் வரும் அப்படின்னு கேட்பாங்க.
மனசு ஃபுல்லா காஞ்சி
பொறுத்துக்கு வடிவில் கேட்டிருக்கிறாங்க. நிறைய இந்த TNPSC வினாத்தாளில் எடுத்து பார்த்திங்கன்னா தெரியும், பொறுத்துக்கு வடிவில் இந்த வினாக்கள் அதிகமாக கேட்டிருக்கிறாங்க. பொருள் உணர்ந்து நகரத்திற்கு வேறுபாடு அறிஞ்சிங்க, பொருள் வேறுபாடு அறிக அப்படின்னு கேட்டிருப்பாங்க. கண்டிப்பாக இது இல்லாமல் ஒரு வினாத்தாளே கிடையாது. ஒரு குறைஞ்சது ஒரு 2-3 வினாவாவது இருக்கும். அதே மாதிரி டிஆர்பிலையும் கேட்டிருக்காங்க, டெட்டிலையும் கேட்டிருக்கிறாங்க. This video sponsor by Genreviews. This video sponsor by genreviews.online. அடுத்து பார்த்திங்கன்னா லகர வேறுபாடு, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல இருக்கிறது வந்து மேல் நோக்கி லகரம், மேலே நோக்கி வர்றதுனால அது மேல் நோக்கி லகரம். அடுத்து பார்த்திங்கன்னா பொது லகரம், அடுத்து வந்து சிறப்பு லகரம். இந்த மூணு தான் வித்தியாசமானது. முதல்ல மேல் நோக்கி லகரது பார்த்திங்கன்னா நாவினுடைய இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களினுடைய அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். வா போல் இருப்பதால் வகர லகரம் என்று அழைப்பாங்க. வா மாதிரி இருக்கிறதுனால இதை வகர லகரம் என்று அழைப்பாங்க. நாவினுடைய இரு பக்கங்கள் தடித்து மேற்பற்கின் அடியை தொடக்கூடிய எழுத்து எந்த எழுத்துன்னு கேட்கலாம். லகரம், மேல் நோக்கி லகரம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பொது லகரம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாவின் இரு பக்கங்கள் தடிக்கிறது, அதே போல் மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுகிறது. மேல் நோக்கி லகரத்தில் அடிப்பகுதியை தொடுது, பொது லகரத்துக்கு நடுப்பகுதியை தொடுகிறது. நா போல் வளைவதால் இதை நகர லகரம் என்றும் கூறுவாங்க. இது பொது லகரம் என்றும் கூறுவாங்க. அடுத்து சிறப்பு லகரம். நாவினுடைய நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம். லகரமும் லகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கும். லகரம் சிறப்பு, அதாவது தமிழுக்கே உரிய சிறப்பு. அதனால் இதை சிறப்பு லகரம் என்று அழைப்பாங்க. மா போல் இருப்பதனால் இதை மகர லகரம் என்று அழைப்பாங்க. மூணுக்கும் வித்தியாசம் இருக்குது. மேல்நோக்கி லகரம் வகர லகரம் என்று சொல்லுவாங்க. பொது லகரத்தை நகர லகரம் என்று சொல்கிறாங்க. சிறப்பு லகரத்தை மகர லகரம் என்று அழைக்கிறாங்க. இது வருடக்கூடியது, வருடுலி சிறப்பு லகரம். பொருள் வேறுபாடு நம்ம பார்த்தோம்னா இப்போ விலை, ஒரு பொருளினுடைய மதிப்பை சொல்லலாம். அதே விலை உண்டாக்குதல், விளைவை உண்டாக்குதல். அடுத்தது விளை, விரும்பு அப்படின்னு அர்த்தம். இதை மூணையும் கொடுத்துட்டு விலை விலை விளை, இந்த மூணையும் கொடுத்துட்டு பொருள் வேறுபாடு அறிக அப்படின்னு வினாக்கள் கேட்பாங்க. அதே போல் இலை, இலைனா ஒரு செடியினுடைய இலை, இலைனா மெலிந்து போகுது, இழைக்கிறது. அடுத்தது இழை அப்படின்னா நூல் இழை, நூலில் நெய்யும் பொழுது பயன்படுத்தக்கூடியது. இந்த மாதிரி லகரங்களில் வேறுபாடு உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ரகரம், வல்லின ரகரம், இடையின ரகரம். முதல்ல இருக்கிறது இடையின ரகரம், அடுத்து இருக்கிறது வல்லின ரகரம். நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொடுவதால், முதல் பகுதியை தொட்டு வருவதால் ரகரம் தோன்றுகிறது. இடையின் எழுத்து என்பதனை இது இடையின ரகரம் என்று சொல்கிறோம். தொட்டு வரும் ரா, அவ்வளோதான். அதுவே நாவினுடைய நுனி மேல் அன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால் ரகரம், ரா அப்படின்னு அழுத்தமாக ரகரம் அப்படின்னு தோன்றும். இது வல்லின எழுத்து வருவதனால் இது வல்லின ரகரம் என்று அழைப்பாங்க. வல்லின ரகரத்துக்கு கொஞ்சம் அழுத்தம் தேவை. இல்லை பொருள் வேறுபாடு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஏரி அப்படின்னா நீர்நிலையை தான் ஏரி, ஏரி அப்படின்னா மேலே ஏறி வரக்கூடியது மேலே ஏரி. அது கூரை அப்படின்னா வீட்டினுடைய கூரை, கூரை அப்படின்னா புடவையை குறிக்கும்.
இந்த மாதிரி வந்து வேறுபாடுகள் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா சரியான விடைகளில் இந்த மாதிரி தான் வினாக்கள் கேட்பாங்க. சிரமங்கிறது தலை. இதில் பார்த்திங்கன்னா மேல் நோக்கி லகரம் தான் போடணும் தலை. அதுவே வந்து இலக்கி வேறு பெயர் அப்படிங்கிறது தலை, சிறப்பு லகரம் போட்டுரும் தலை. வண்டி இழுப்புறது வந்து காளை, காளைனா புதுலகரத்தோடு வரக்கூடிய காளை. அடுத்து கடலுக்கு வேறு பெயர்னா பறவை, பறவைங்கிறது இடையினரகரம். பறவை வானில் பறந்தது, வல்லினரகரம் போடணும். கதவை மெல்ல திறந்தால் வல்லினரகரம். பூ மனம் வீசியது டன்னகரம். புலியின் கண் சிவந்து காணப்படும், கண் டன்னகரம். குழந்தைகள் பந்து விளையாடினர், பந்து தன்னகரம். வீட்டு வாசலில் கோலம், மேல்நோக்கி லகரம். இந்த மாதிரி சரியான தொடரை கேட்கலாம். அடுத்து இன்னொன்று பாருங்கள், இது ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி தான் கேட்பாங்க தேர்வுகளில். தொடரில் உள்ள மையங்குழிகளை நீக்கி எழுதுக அப்படின்னு. என் வீடு, என் அப்படிங்கிறதுல பாருங்கள் தவறாக இருக்குது, அந்த இடத்துல டன்னகரம் தான் வரணும். அதே போல் தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசியது, அவன் பாருங்கள் டன்னகரம் வரணும், தவறாக இருக்குது. அதே மாதிரி தேர்காலில் தேர் திருவிழா, திருவிழாவுக்கு பாருங்கள் லகரம் வந்து மேல்நோக்கி லகரம் இருக்குது, ஆனால் சிறப்பு லகரம் தான் வரணும். சென்றனர், அதில் பாருங்கள் டன்னகரம் இருக்குது, ரன்னகரம் வரணும். அதே போல் வாழைப்பழம், வாழை சரியாக இருக்குது, பழம் பாருங்களேன் சிறப்பு லகரம் வரணும், மேல்நோக்கி லகரம் இருக்குது. அதே போல் நல்லது, உடலுக்கு மிகவும் நல்லது, நல்லதில் பாருங்கள் இல்லு வந்து மேல்நோக்கிய இல்லு இருக்குது, லகரத்தில் மாறி இருக்குது. இந்த மாதிரி தான் தேர்வுகளில் வினாக்கள் கேட்க போகிறாங்க. அதனால் கொஞ்சம் தெளிவாக இருந்தீங்கன்னா இதில் நாம் மதிப்பெண் எடுத்துடலாம். This videos sponsor by genreviews.online. தொடர்ச்சியாக இந்த காணொலிகளை பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்தடுத்த அடிப்படையான விஷயங்கள், இலக்கண விஷயங்கள் உங்களுக்கு நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம்.